அண்மை செய்தி. டெல்லி கார் குண்டு வெடிப்பில் காயமடைந்தவர்களை சந்தித்து பிரதமர் நரேந்திர மோடி நலம் விசாரித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். டெல்லியில் கார் குண்டு வெடிப்பில் 13 பேர் உயிரிழந்த நிலையில் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் டெல்லி லோக்நாயக் மருத்துவமனைக்கு நேரில் சென்று பிரதமர் நரேந்திர மோடி நலம் விசாரித்துள்ளார். கூடுதல் விவரங்களை நம்ம சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டோரை பிரதமர் மோடி சந்தித்து நலம் விசாரித்து வருகிறார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
கடந்த திங்கட்கிழமை தலைநகர் டெல்லியில் இருக்கக்கூடிய அந்த செங்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மெட்ரோ நிலையத்துக்கு அருகில் கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் தொடர்ச்சியாக 13 பேர் வரைக்கும் வந்து உயிரிழந்திருந்தாங்க. அதில் படுகாயமடைந்தவர்கள் வந்து LNJP மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டு தொடர்ச்சியான இந்த சிகிச்சையானது வந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்திருந்தது. குறிப்பிட்டு திங்கட்கிழமை இரவே வந்து நேரடியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து நேரடியாக சந்தித்து ஆறுதலை வந்து தெரிவித்திருந்தார். 2 நாட்கள் பூட்டான் பயணத்தை முடித்துக் கொண்டு சற்று முன்பு இந்தியா திரும்பிய பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக LNJP மருத்துவமனைக்கு சென்று அங்கு படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வரக்கூடிய அந்த குறிப்பிட்ட 20 பேர்த்தை வந்து நேரடியாக சந்தித்து தற்போது நலம் விசாரித்திருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக அடுத்தது மத்திய அந்த உள்துறை மற்றும் பாதுகாப்பு அமைச்சரவை சார்ந்த கூட்டங்களானது வந்து இன்னும் சற்று நேரத்தில் வந்து நடைபெற இருக்கிறது.
தகவலுக்கு நன்றி ஜீவபாரதி.